அன்பார்ந்த ரசிகர் பெருங்குடி மக்களே, இந்த வெண்புறா டீம் கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆண்டு காலமாக, சாரி வெண்புறா அப்புறம் என்னப்பா பிஜேடி, ஆக இரண்டு இது கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆண்டு காலமாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி பாரதி நற்பணி மன்றம்னு ஒன்று இருந்தது. நான் அது கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தோரு ஆண்டு காலமாக இந்த ஸ்டேஜில் இது மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். என் வயது முதிர்ந்த காலத்தினால சில பாடல் பாடும்போது தவறுகள் ஏற்படலாம். ஆக இப்பொழுது பட்டிக்காடா பட்டணமா என்ற திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் பாடிய பாடல் பாடுகிறேன். அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, உங்க அரியே வேப்பிலக்காரி, உங்க அரியே வேப்பிலக்காரி, ஒரு உடுக்கையிலே பகவிரட்டும் முத்துமாரி, அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள இந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை ஏற்றதில்லை முத்து மாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதில்லை முத்து மாரி, வாழமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிக்க வேண்டும் அடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட சிங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, என் செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி, மகராசன் தோல்கவென்று முத்துக்கோட்டை ஏறி இந்த மக்களெல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் இந்த குங்குமக்காரி. ஏன்னா அந்த சாமி பாட்டு ஏதாவது ஆத்தா மாரியம்மன் மேலே பாடிட்டு, அடுத்ததாக என்னுடைய புரட்சி தலைவன் மாட்டுக்காரர் என்ற திரைப்படத்தில் லட்சுமி டி எம் சவுந்தரராஜன் பாடிய எம்ஜிஆர் பாடிய பாடல் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழாவில் அவருடைய பாட்டு இப்பொழுது பாடுறேன்.
பட்டிக்காடா பட்டாணமா ரெண்டு கெட்ட லட்சணமா, ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆள முடிவு கட்டணுமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு கட்டா லட்சணமா, பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு கட்ட லட்சணமா. இந்த மாமா நேத்து வர மாட்டுக்காரன் தாண்டி இப்ப தாம்மா கோட்டு சுட்டு மாட்டி வந்தாராண்டி. பார்க்கலாமா கிட்ட வந்த மூக்கு மொழிய தோண்டி, இது காங்கையா காயடி தும்ப விட்டு வாழவிடி எதுக்கு என்ன முட்டுமடி கைத்த போட்டு கட்டுங்கடி. பட்டிக்கார பட்டாணமா ரெண்டு கட்ட லட்சணமா. என்னை மாமான்னு கூப்பிடுகிற மங்கையே வாரும் அம்மா, ஏமா அந்த சூளகிரி யாருன்னு பாருமம்மா பாருமம்மா. பட்டிக்கார பட்டாணமா ரெண்டு கட்ட லட்சணமா, ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆள முடிவு கட்டணுமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு கட்ட லட்சணமா. அம்மா நீங்க குனிஞ்சிருந்தா கொத்து போடுவீங்க, சும்மா வாங்க கொடுக்கணுமா கண்ணம் ரெண்டும் நீங்க. அம்மா ஏங்க போனீங்களா காலேஜுக்கு போங்க, அட B S C B S C S S C M S C A B C தெரியுமா, எடுத்து சொன்னா புரியுமா. பட்டிக்காரா பட்டாளமா ரெண்டும் கெட்ட லட்சணமா. தட்டி கேட்க ஆளில்லாத குட்டிகள் தானோ, வெறும் வெட்டி பேசி பட்டி வாய் குட்டிகள் தானோ. மரத்தை விட்டு நிலத்து வந்த மந்திகள் தானோ, மரத்தை விட்டு நிலத்து வந்த மந்திகள் தானோ. நீங்க மூக்கு நீண்ட நாக்கு எடுத்த திறமைகள் தானோ. அட காலு அரை முக்கா முழுசு எதை பார்த்து நின்னுக்கணும், எதுக்கு நின்னா முட்டிக்கணும். பட்டிக்காரா பட்டாளமா ரெண்டு கெட்ட லட்சணமா. அடுத்தபடியா அவர் திருடன் பாடல் ஒன்று இருக்கு. அதாவது வந்து என்னன்னா திருடங்கிற படம் திருடன் இந்த படத்தில் பாட்டு பாடுறேன்.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை கண்டு பயந்து விடாதே, திறமை இருக்கு வாழ்ந்து நீ திருடாதே பாப்பா திருடாதே. சிரிச்சு பார்த்து செய்கையை பார்த்து சிறுசாயிருக்கையில் தெரிஞ்சுக்கு, தவறு சிறுசாயிருக்கையில் தெரிஞ்சுக்கு, தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தால் அது திரும்ப வராம பார்த்துக்கோ. திருடாதே பாப்பா திருடாதே. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்ட திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே. கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா. வாய்ஸ் உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா பதுக்கிற வேலையும் இருக்காது, இது கொடுக்கிற அவசியம் இருக்காது. இப்போதான் என்னுடைய பாடலை மட்டும் முடிகிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நான் பாடிட்டு எனக்கு அறுபத்தி ஆறு வயசு ஆகுது. இருந்தாலும் எம்ஜிஆருடைய நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழாவில் பாடியிருக்கேன். என்னுடைய அன்பு நன்றி வாழ்த்துக்கள் அனைவருக்கும், என்னுடைய ரசிகர் மக்களுக்கு அனைவருக்கும் நன்றி வாழ்த்துக்கள்.